ஓம் நமச்சிவாயா எல்லா புகழும் இறைவனுக்கே வஞ்சி மாநகரம் நான் பார்த்த சாரதி அவர்கள் எழுதிய ஒரு வரலாற்று நாவல் பகுதி பதினைந்து நம்பியின் நாடகம் என்னவா இருக்கும் வாணி கரையின் இருமருங்கும் புதர்களில் மறைந்திருந்த சேர நாட்டு வீரர்கள் முகதுவாரத்திற்குள் முன்னேறும் படகை பார்த்ததும் என்ன செய்வதென்று குமரன் நம்பியின் சையை எதிர்பார்த்திருந்தார்கள் அனைவரும் படகில் வருகிறவர்களில் கடம்பர்களை மட்டும் தனியே பிரித்து தாக்குவதோ அம்பு செலுத்துவதோ சாத்தியம் என்று தோன்றவில்லை அப்படியே ஒவ்வொருவராக தேடி குறிவைத்து கடம்பர்கள் மேல் அம்பு செலுத்தி விடலாம் என்றாலோ அதன் விளைவாக உடனிருக்கும் கொடுங்கலூர் கொடுங்குலூர் வீரர்களுக்கு கடம்பர்களிடமிருந்து என்னென்ன கெடுதல்கள் உடனே உண்டாகுமோ என்ற தயக்கமும் இருந்தது இந்த நிலையில் தயக்கத்துடன் கூடிய வினாடிகள் நகர்ந்து கொண்டே இருந்தன படகும் நெருங்கிக் கொண்டிருந்தது முடிந்தவரை சாதுரியமாக நிலைமை எதிர்கொள்ள விரும்பினான் குமரன் படகில் உள்ள கடம்பர்களிடம் ஆயுதங்கள் இருந்தன கொடுங்குனூர் வீரர்களிடம் ஆயுதங்கள் எதுவுமே இல்லை கடம்பர்களிடம் சிறைப்பட்டவர்கள் என்ற முறையில் இன்னும் கொடுங்குலூர் வீரர்கள் இருந்தனர் தான் கடலுக்குள் அனுப்பியிருந்த செவிடன் ஒற்றன் படைகள் திரும்பி வரவில்லை என்பதையும் குமரன் நம்பி கவனித்திருந்தான் படைகள் இருந்த கொடுங்கலூர் வீரர்களை சூழ்ந்து முரட்டு கடம்பர்கள் ஆயுதங்களோடு அமர்ந்திருந்ததனால் அவர்கள் எதிர்த்து தாக்கவோ எவரையும் தாக்காமலே கொடுங்கலூர் வீரர்களை மட்டும் மீட்கவோ முடியாமல் இருந்தது படைகள் இருந்த கடம்பர்களின் கண்களிலும் முகத்திலும் தெளிவான தீவிரமான நம்பிக்கை எதுவும் தெரியவில்லை நம்பாமல் அவனை தன்னிடமே வைத்துக் கொண்டு வீரர்களை அனுப்புவது போல் அனுப்பி அவர்களுக்கு காவலாக கடம்பர்களையும் சேர்த்து அனுப்பியிருந்தால் செவிடன் ஒற்றனை நம்பாமல் அவனை தன்னிடமே வைத்துக் கொண்டு வீரர்களை அனுப்புவது போல் அனுப்பி அவர்களுக்கு காவலாக கடம்பர்களையும் சேர்த்து அனுப்பியிருப்பதால் ஆந்தைக்கண்ணன் முழு நம்பிக்கையோடு எதையும் செய்யவில்லை என்று குமரன் நம்பியால் அனுமானம் செய்து கொள்ள முடிந்தது தன்னால் அனுப்பப்பட்ட செவிடன் ஒற்றனை எப்போது ஆந்தைக்கண்ணன் திருப்பி அனுப்பவில்லையோ அப்போதே அந்த ஒற்றனை அவன் முழுமையாக நம்பவில்லை என்பதையும் ஒற்றனின் ஓலையில் செய்தியையும் முழுமையாக நம்பவில்லை என்பதையும் உணர முடிந்தது கொடுங்கலூர் வீரர்களையும் உடன் வைத்துக்கொண்டு கொண்டு படகில் பொன்வாடி முக துவாரத்தின் வழியே முன்னேறும் அந்த வேளையில் கடம்பர்களின் மனநிலை என்னவாக இருக்கும் என்பதை எண்ணி பார்க்க முயன்று கொண்டிருந்தான் கொடுங்கலூர் படை கோட்ட தலைவன் வழிகளை காட்டுவதற்காக சேர நாட்டு வீரர்களின் துணைகளோடு நம் படைகளில் சேர்ந்த கடம்பர்களையும் சேர்த்து இன்றிரவு பொன்வானையாற்று முக துவாரத்தின் வழியே நகருக்குள் அனுப்ப வேண்டும் இங்கு யாவும் நமக்கு உறுதியான நல்ல நிலையில் உள்ளன இந்த ஓலையை கொண்டு வருபவன் ஒரு செவிடன் குமரன் நம்பி நமக்கு மிகவும் துணையாயிருக்கிறார் இந்த ஓலையை கொண்டு வருபவன் மேலும் என் மேலும் தாங்கள் சந்தேகப்படாமல் இருப்பதற்காக நாங்கள் இங்கு அதே அனுப்புகிறேன் என்றுதான் அனுப்பியிருந்த நினைவு கூர்ந்தான் படகில் உள்ளே வந்து கொண்டிருப்பவர்கள் தங்கள் குமரன் நம்பி எதிர்கொண்டு வரவேற்பான் என்று எதிர்பார்க்கவும் கூடும் அதே வேளையில் படகில் உடன் வரும் சேர நாட்டு வீரர்களோ ஒன்றுமே தெளிவாக புரியாமல் தயங்கவும் கூடும் குமரன் நம்பியே பொன்மாடை முக துவாரத்தில் எதிர்கொண்டு வரவேற்பான் என்று எதிர்பார்த்தபடியே படகில் வரும் ஆந்தைக்கண்ணின் வீரர்களுக்கு யாருமே தங்களை எதிர்கொள்ளாத இந்த நிலை வியப்பை தராமல் போகாது தாங்கள் கரை போவதையோ கடம்பர்களின் கைகளிலே சிக்கி அழிய போவதையோ எதையுமே நிர்ணயிக்க முடியாமல் படகில் வரும் கொடுங்குளூர் வீரர்களும் மனம் குழும்பி போய் குமரன் நம்பியின் மேல் கோபமாயிருப்பார்கள் இப்படிப்பட்ட ஒரு நிலைமையில் படகில் வருகிற கடம்பர்களை அழிக்கவும் உடன் வருகிற கொடுங்குளூர் வீரர்களை அழிக்கவும் காப்பாற்றி கரை சேர்த்து மீட்கவும் ஒரே சமயத்தில் முயல வேண்டிய நிலையில் இருந்தான் அவன் அவன் இப்படியெல்லாம் சமயத்தில் வழிநெலும் பூழியனும் அருகில் வந்து ஏதோ பேச்சு கொடுத்தார்கள் உள்ளுற அவர்கள் இருவர் மேலும் அவனுக்கு தாங்க முடியாத கோபம் ஏற்பட்டாலும் அதை வெளி காட்டுக் கொள்ள முடியாமல் இருந்தது நாம் இங்கிருந்து அனுப்பிய செவிடன் ஒற்றன் இன்னும் திரும்பி வரவில்லை அந்த ஒற்றனை மட்டும் கண்ணன் ஏன் திருப்பி அனுப்பவில்லை என்பது உங்களுக்கு சந்தேகத்தை அளிக்கவில்லையா படைத்தலைவரே என்று பரபரப்படைந்து வினவினான் வலியன் ஏன் திரும்பி வரவில்லை என்று கவலைப்படுவதை விட வந்திருப்பவர்களில் நமக்கு வேண்டியவர்களை எப்படி காப்பாற்றி சேர்ப்பது என்பதை பற்றி கவலைப்படுவது பயனுள்ளதாக இருக்கும் இருக்கும் நேரமாகிறது பொழுது நன்றாக விட்டது படகு உள்ளே வர வர இங்கு நிலவும் மயான அமைதியை பார்த்து அவர்கள் மனதில் சந்தேகம் அதிகமாகுமே தவிர குறைய போவதில்லை படகில் உள்ள ஆந்தை கண்ணனின் வீரர்களை தவிர நம்முடைய வீரர்களுக்கு சந்தேகம் உண்டாவதை இனிமேல் தவிர்க்க முடியாது எனவே நிலைமையை எனவே நிலைமையை தந்திரமாக எதிர்கொண்டு என்னென்ன செய்யலாம் என்று யோசித்து வருகிறவன் நான் என்று வலியனும் குமரனும் நம்பி கூறிய பதிலில் அவனுடைய கோபமும் மெல்ல ஒழித்தது அதற்காக கேட்கவில்லை படைத்தலைவரே அமைச்சர் பெருமான் இங்கு நிகழும் நிகழ்ச்சிகளை தெரிந்து கொள்ள ஆவலாக இருப்பார் அவருக்கு செய்தி சொல்லி அனுப்பவே உங்கள் உள்கிழங்கை வினவினும் என்று சிறிது தனிவான குரலிலேயே பதில் கூறினான் பூரன் அவர்கள் இருவரும் அவர்கள் இருவரும் இவ்வாறு அடிக்கடி அமைச்சர் பெருமானின் பெயரை நினைவூட்டி கொண்டிருப்பதையும் குமரன் நம்பி விரும்பவில்லை ஆனால் பதில் எதுவும் கூறாமல் மேலே ஆக வேண்டிய காரியத்தை செய்யப்படுத்தினான் செயல்படுத்தினான் அவன் இதே அமைதியை தொடரவிட்டால் ஒன்று படகில் வரும் கணவர்கள் சேர நாட்டு வீரர்களையும் அழைத்துக் கொண்டு வந்த வழியை மீண்டும் சென்று விடுவார்கள் அல்லது தங்களுக்கு ஏற்பட்ட வெறுப்பினாலும் உடனிருக்கும் கொடுங்கலூர் வீரர்களை துன்புறுத்த தொடங்குவார்கள் இந்த இரண்டு விளைவுகளுமே அல்லது இரண்டில் ஏதாவது ஒன்றோ ஏற்படாமல் தவிர்க்க வேண்டுமானால் உடனடியாக செயல்பட வேண்டும் சிறிது நேரம் தாமதம் கூட விளைவி மாற்றிவிடும் மின்னல் நேரத்தில் குமரன் நம்பியின் உள்ளத்தில் ஒரு சூழ்ச்சி தோன்றியது தானும் சில வீரர்களும் எதிர்பட்டு முகதுவாரத்தில் வந்து கொண்டிருக்கும் படகு வந்து கொண்டிருக்கும் கடம்பர்களின் படகை அவர்களுடைய சதிக்கு துணையாகிற விதத்தில் வரவேற்பது போல வரவேற்று கரை இறங்குவதற்கென்றும் கரை இறங்கியதுமே கடம்பர்களை மட்டும் சிறைப்பிடிப்பதென்றும் முடிவு செய்து கொண்டான் அவன் இந்த முடிவுக்கு உடன் துணை வருவதற்கு ஏற்ற வீரர்கள் பலரை அருகிலேயே புதர்களில் மறைந்திருக்க செய்வதென்றும் தீர்மானித்துக் கொண்டான் இதில் ஒரு தொல்லையும் இருந்தது படகை எதிர்கொண்டு கடம்பர்களை தான் அவர்களுக்கு வேண்டியவன் போல் நடித்து வரவேற்றுக் கொண்டிருக்கையில் படையில் இருக்கும் கொடுமுலூர் வீரர்கள் தன்னை தவறாக புரிந்து கொண்டால் என்ன செய்வது என்றும் தயங்கினான் இந்த தயக்கமும் சிறிது நேரம் தான் இருந்தது குமரன் நம்பியின் மனம் துணிந்து விட்டது அந்த நாடகத்தை நடித்தே தீர வேண்டிய நிலையில் தான் இருப்பதை அவன் உணர்ந்தான் தன்னுடன் வர வேண்டிய வீரர்களுக்கும் வலியன் பூழியன் ஆகியோருக்கும் திட்டத்தை விலக்கிவிட்டு செயலில் இறங்கினான் குமரன் அவனும் அவனுடன் அந்த வஞ்சக நாடகத்தில் நடிக்க இருந்த வீரர்களும் இருந்து வெளிப்பட்டு தோன்றினர் குமரம்பி குமரன் நம்பி முன்னால் அடர்ந்து சென்று கரையில் நின்றபடியே படகை நோக்கி புன்னுவருவல் பூத்தான் வர வேண்டும் வர வேண்டும் நண்பர்களே ஆந்தை கணரின் திட்டத்துக்கு நன்றியோடு உதவி செய்ய நாம் சேர்ந்து பாடுபடுவோம் இன்னும் சிறிது நேரத்தில் இந்த கொடுமலூர் கடம்பவர் வசமாகிவிடும் என்று இறைந்த குரலில் அவன் படகை நோக்கி கத்திய போது படகில் இருந்த கடம்பர்களின் முகத்தில் மலர்ச்சியும் கொடுங்கூர் வீரர்களின் முகத்திலே சீற்றமும் தோன்றலாயின அதை குமரன் நம்பியும் கவனிக்க தவறவில்லை படகு கரையை நெருங்கிற்று ஒவ்வொருவராக தயங்கியபடியே கரையில் இறங்கினர் கடம்பர்களை ஓர் ஓரமாகவும் ஆந்தைக்கண்ணனின் கப்பலில் இருந்து சிறை மீண்டு வந்த கொடுங்கலூர் வீரர்களை ஓர் ஓரமாகவும் கரையில் பிரித்து நிறுத்தினான் குமரன் அப்படி இருசாரரையும் பிடித்து நிறுத்துவது கடம்பர்கள் மனதில் உடனடியாக எந்தவித சந்தேகத்தையும் உண்டாக்கிவிடக் கூடாது என்று கருதி இந்த சேர வீரர்கள் நம்மிடம் சிறைப்பட்டவர்கள் ஆகையால் இவர்களை தனியே பிரித்து பாதுகாக்க வேண்டும் பாருங்கள் இப்போது இவர்களை என்ன செய்ய போகிறேன் தெரியுமா இவர்கள் தப்பி ஓடாமல் இவர்களை பிடித்து கட்டி போடவும் என் நாட்களை நம்மை சுற்றிலும் ஆயுத மறைந்திருக்க செய்கிறேன் செய்திருக்கிறேன் அவர்களை இதோ இந்த வினாடியே கைத்தட்டி அழைத்து வர செய்கிறேன் அவர்கள் வந்து அடக்கினால்தான் இவர்களுடைய கொழுப்பு ஒடுங்கும் என்று கூறியபடியே இரண்டு கைகளையும் சேர்த்து தட்டி ஒலி எழுப்பினான் குமரன் அடுத்த வினாடியே அந்த ஒளியின் விளைவாக சுற்றிலும் இருந்த புதர்களிலிருந்து நூற்று கணக்கான கொடுங்கலூர் வீரர்கள் திறனோடி வந்தனர் அப்படி ஓடி வந்தவர்கள் முற்றிலும் எதிர்பாராத வண்ணம் கடம்பர்கள் நின்று கொண்டிருந்த பக்கமாக திரும்பி விரிந்து அவர்களை வளைத்துக் கொண்டார்கள் கடம்பர்களும் புதர்களிலிருந்து வரும் சேரை வீரர்கள் தங்களை ஒன்றும் செய்ய போவதில்லை என்ற எண்ணத்தில் எந்த விதமான இன்றி நின்று கொண்டிருந்தார்கள் நின்று கொண்டிருந்தார்கள் இப்படி ஒரு தாக்குதலை எதிர்பாராத கடம்பர்கள் அனைவரும் கொடுங்கனூர் வீரர்களிடம் சிறைப்பட நேர்ந்தது எப்படி என் தந்திரம் உங்கள் ஆப் உங்களை ஆப் எப்படி என் தந்திரம் உங்களை ஆபத்தின்றி மீட்கவே இப்படி ஒரு தந்திரம் செய்தன் என்று கூறியபடியே புன்முறுவல் பூத்த முகத்தோடு ஆண்டை கண்ணனிடமிருந்து சிறை மீண்டு வந்த தன் நண்பர்களை நெருங்கினான் படைக்கோட்ட தலைவன் குமரன் இப்படி ஒரு திருப்பம் இதில் நிகழும் என்பதை நாங்களே கூட நம்ப முடியாதபடி செய்துவிட்டீர்களே எங்களை பொருளை பொறுத்தருள வேண்டும் படைத்தலைவரே ஆந்தி கண்ணனுடைய மரக்களத்தில் இருந்து நீங்கள் தப்பி வந்த வினாடியில் இருந்து இந்த வினாடி வரை எங்கள் மனதில் இருந்த சந்தேகங்கள் யாவும் இப்போதுதான் நீங்கள் நீங்க என்ன படைத்தலைவரே உங்கள் தந்திரங்களை அப்போதே புரிந்து கொள்ளாமற் போனதற்காக நாங்கள் பெரிதும் வருந்துகிறோம் என்று அவர்கள் குமரன் நம்பியிடம் மன்னிப்பு கேட்கலானார்கள் குமரன் நம்பியோ அவர்களில் ஒவ்வொருவரையும் தனித்தனியாக பெயர் சொல்லி அழைத்து அன்புடனும் கருணையுடனும் உரையாடனான் அவர்களும் அவனை அன்புடன் எதிர்கொண்டனர் அடுத்து என்ன நடந்தது சென்ற செவிடன் ஆகிய ஒற்றன் என்ன ஆனான் என்பதை தெரிந்து கொள்ள அடுத்த பகுதியில் பார்க்கலாம் அதற்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி